anmeegathagaval நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முப்பெரும் தேவிகளும் வீட்டிற்குள் வர பிரம்ம முகூர்த்தத்தில் பெண்கள் இந்த மூன்று விஷயங்கள் செய்தால் போதும், தலையெழுத்தே மாறும். இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முப்பெரும் தேவிகளும் வீட்டிற்குள் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறேன். பெண்கள் வந்து இந்த காலத்தில் எல்லாரும் சரிசமமாக, ஆண்களுக்கு சரிசமமாக வேலைக்கு போகிறதுனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அவங்களால தூங்கி எழுந்திரிக்க முடியாத ஒரு வேலையாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இப்போ பெண்கள் 5:30 மணிக்கு எழுந்திரிச்சிட்றாங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது சூரிய உதயத்திற்கு சரியாக 48 நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்க அந்த டைமை தான் குறிப்பிட்டு நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பலதரப்பட்ட நல்ல விஷயங்கள் செய்வாங்க. வீடு பால் காய்ச்சறதாகட்டும், திருமணமாகட்டும், ஒரு நல்லதாகட்டும், இல்லை ஒரு வீட்டுக்கு வந்து வீட்டு வேலை ஆரம்பிக்கும் போது கடவுளை மொத மொத வழிபடுறதாகட்டும், எல்லாத்துக்குமே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து ரொம்ப ஒரு முக்கியமாக கருதுவாங்க. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நம்ம செய்யும்போது, குறிப்பிட்ட அந்த 48 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்யும்போது நம்மளுக்கு எந்த வகையான தோஷமும் இருக்காது. அன்றைக்கி நாள் நல்லா இல்லை, எனக்கு சரியான நாள் பார்க்க தெரியல அப்படின்னாலும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கும்பிடும்போது அவங்களுக்கு தோஷமே கிடையாது. தேவர்களோட ஆசை வந்துட்டு அவங்களுக்கு நிரந்தரமாக நிறைஞ்சி கிடக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. அந்த நேரத்துக்கு பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் எந்திரிக்கிறது வந்து ஒரு பெரிய சவாலான விஷயந்தாங்க. ஆனால் அந்த சவாலான விஷயத்தையும் எதிர்கொண்டு ஜெயிக்கிற தன்மை வந்து பெண்களோட மனநிலைக்கு இருக்குது. அவங்க நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால முடியும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு எப்படி முப்பெரும் தேவியரையும் அவங்க வீட்டுக்குள்ளே கூப்பிடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு எழுந்ததுமே குளிச்சிக்கணும். குளிச்சிக்கிட்டு தான் கண்டிப்பாக அடுத்த வேலை. குளிக்க முடியாதவங்க முகம் கழுவி, இல்லை முகம் கை கால் கழுவிக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது இல்லைங்க. என்ன தான் இருந்தாலும் குளிச்சிக்கிறது மாதிரி ஒரு சுத்தமான ஒரு நிலை வந்து கிடையாது. ஸோ தன்னை தானே ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்திக்கிட்டு, அடுத்து நெத்தி நிறையா குங்குமம் இட்டுக்கிட்டு, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வீட்டு வாசக்கதவை திறந்து வெளியில் போய் வாசல் தெளித்து கோலம் போடணும். நீங்கள் வந்து வாசல் சாணமிட்டு தெளித்து கோலம் போட்டிங்கன்னாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் வந்து சாணம் இல்லை பக்கத்தில் கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூளை வந்து நீங்கள் தேய்ச்சி மஞ்சள் தூளை வந்து கலந்து நீங்கள் தெளிச்சிக்கலாம் வாசலுக்கு. அதுவும் ரொம்ப நல்லது.
அடுத்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கோலம் போடணுங்க. கோலம் போடும்போது தான் சகல ஐஸ்வர்யங்களுமே நம்மளை தேடி வரும். அதுவும் வாசலில் வந்து என்றைக்குமே கலர் கோலம் போடும்போது அழகழகான வண்ண வண்ண கலர்களை இட்டு நம்ம கோலம் போடும்போது அந்த வாசலுக்கே தனி சிறப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டு அந்த வாசலில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு அடுத்து ஒரு அரச இலையோ இல்லை செம்பருத்தி இலையோ வச்சு அது மேலே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம யாரை வீட்டுக்குள்ளே அழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு தனலக்ஷ்மியை வந்து நம்ம அழைக்கிறதுக்கு இது வந்து தகும். சரிங்களா? தனலக்ஷ்மியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கிறதுக்கு இது ஒரு சரியான முறை. அடுத்து வாசற்கால். வாசற்கால் அப்படிங்கிறது அது யார் எந்த தெய்வத்துக்கு வந்து நம்ம ஒப்பிட்டு கும்பிடுவோம் அப்படின்னா, வாசல்கால் எப்போவுமே தர்மராஜாவை தான் நம்ம அந்த வாசக்காலில் கும்பிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க நல்லது கெட்டது நேர்மறை எதிர்மறை அனைத்து ஆற்றல்களும், அதாவது நம்ம வீட்டோட உச்சக்கட்ட சந்தோஷ நிலையாகட்டும் உச்சக்கட்ட கஷ்ட நிலையாகட்டும் தீர்மானம் பண்ணுறதே வந்து யார்? அந்த வாசக்கால் தான். வீட்டுக்கு வந்து என்றைக்குமே முதல் இடத்துல வாசக்கால் தான் இருக்குது. அது வந்து தர்மராஜாக்குரியது. அவர் மனசு வச்சா எப்பேற்பட்டவங்களும் ஓஹோன்னு வரலாம். ஸோ அந்த தர்மராஜாவை மதிக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வாசல்காலுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அழகாக அலங்கரித்து வைக்கணும். வாசக்காலை மொட்டையாக வச்சிருக்கவே கூடாது. அதுக்கு பூ வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த வாசக்காலை அலங்கரிக்கணும். தர்மராஜா கட்டுப்படுற ஒரே ஒருத்தர் வந்து ஈஸ்வர பகவான் தான். ஈஸ்வர பகவான் தான் அவருக்கான எல்லா கால நியமங்களையும் வகுத்து கொடுத்து அவர் அந்த தொழில் செய்ய வச்சு தர்ம வழியில் நடத்திட்டு வராரு. ஸோ நீங்கள் வாசக்காலை கும்பிடும்போது அடுத்து யாரை கூப்பிட்றீங்க? பார்வதி தாயாரை வீட்டுக்குள்ளே நீங்கள் கூப்பிட்றீங்க. அடுத்து வந்து உங்கள் வீட்டு பூஜை அறை. பூஜை அறையில் எப்போவுமே குப்பையாவோ ஒட்டடண்டியோ சுத்தம் இல்லாமலேயோ வாடிப்போன பூக்களையோ இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நேர்மறையான எண்ணங்கள் எல்லாமே நீங்கி எதிர்மறையான எண்ணங்கள் மட்டுமே நிறைஞ்ச ஒரு வீடாக அது இருக்கும். அப்படி வச்சிருக்காம எப்போவுமே பூஜை அறையை சுத்தமாக பளபளன்னு தொடச்சி அங்கே இருக்க சிலைங்க வச்சுருந்தீங்கன்னா அதுக்கோ இல்லை ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா அதுக்கோ க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு அடுத்து மூணாவது வேலையாக நீங்கள் பூஜை அறையிலையும் பூ போட்டு விளக்கேற்றி நீங்கள் கடவுளை கும்பிடும்போது மனசார சரஸ்வதி தாயாரை நீங்கள் வீட்டுக்குள்ளே அழைக்கிறீங்க. இப்படி தான் ஒரு பெண்கள் வந்து முப்பெருந்தேவிகளையும் வீட்டுக்குள்ளே அழைக்கணும். இதை நீங்கள் டெய்லியும் பண்ணி பாருங்கள். அந்த மூன்று தாயார்களும் உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் ஆசைகளையும் வாரி வழங்கி உங்களை நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக சகல ஆசைகளோட சகல செல்வ செழிப்புகளோடு வச்சுருப்பாங்க.
என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.